This video is from Vigilance Organisation News. வணக்கம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள டாஸ்மாக் கடை எண் ஒன்று சைபர் எட்டு சைபர் ஐந்தில் பாட்டிலுக்கு ஐந்து ரூபாய் அதிகமாக விற்பனை செய்கிறார்கள். அது மட்டுமின்றி கடையில் வேலை பார்க்காத வெளிநபர்களை இந்த கடையின் சூப்பர்வைசர்கள் சாகிர் ஹுசைன் என்பவரும் கனகராஜ் என்பவரும் வேலை பார்க்க வைக்கிறார்கள் என்பது மது பிரியர்களிடம் விசாரிக்கும் போது தெரிய வந்துள்ளது. சேல்ஸ்மேன்களை சூப்பர்வைசர்கள் தான் வற்புறுத்தி ஐந்து ரூபாய் அதிகமாக வசூலிக்க சொல்கிறார்கள் என்று புகாரும் வந்துள்ளது. இதை பற்றி அங்கு வேலை செய்து கொண்டிருந்த சண்முக சுந்தரம் என்பவரிடம் கேட்கும்போது அவர், என்னப்பா உலகம் தெரியாமல் பேசுகிறீங்க, எல்லா கடையிலும் ஐந்து ரூபாயை விட பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் விற்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் ஐந்து ரூபாய்க்கு விற்கிறோம் என்று கூறுகிறார். இப்படி வசூலித்தே ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொள்ளடிப்பார்கள் போல் தெரிகிறது. எனவே ஐந்து ரூபாய் அதிகமாக விற்பனை செய்வதற்கு கடும் நடவடிக்கை எடுக்கும்படி உயர் அதிகாரிகளிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமின்றி வெளி ஆள்களை வேலைக்கு வைத்ததற்கு இரண்டு சூப்பர்வைசர்களையும் சஸ்பெண்ட் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சொல்லுவோம்.
நேற்று அங்கே குளிக்கிறதுக்கு போகவே இல்லை.
சொல்லுங்க.
ஒரு பீரு, ஒரு குவாட்ரு.
பீர் ஒன்று குவார்டர் எவ்வளோ வேணும்?
எவ்வளோ கிலோ இருக்குது பாருங்க.
நூற்றி நாற்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு. பீர் நூற்றி அறுபத்தஞ்சு தட்டா நூற்றி எண்பத்தஞ்சு வேணுமா?
அவன் என்ன வாலிய வயசா?
பீரு
என்ன வாலிய வயசுக்காரனும் அதுக்காண்டி வேலை பார்த்துக்கிட
பீரு
பீரு
மாட்டான்.
நூற்றி எண்பத்தஞ்சு தட்டுமா?
எண்பத்தஞ்சுனா ஸ்ட்ராங்கா?
ஸ்ட்ராங் தான்.
அறுபத்தஞ்சு எடுங்க.
அறுபத்தஞ்சும் ஸ்ட்ராங் தான். எது வேணும் தரேன். குவார்டர் எது வேணும்?
அறுபத்தஞ்சு.
இது நூற்றி எழுபத்தஞ்சு.
ஆ, எழுபது எழுபது. எவ்வளோ ஆச்சு
இந்த இடத்துல சாப்பாடு சாப்பாடு முடியும். மேலே இருந்து எடுத்து கொடுத்துருங்களா? இங்கிட்டு நான் இருக்கிறோம்.
அண்ணா? எவ்வளோ ஆச்சு?
ஆ அதாண்ணே முந்நூற்றி நாற்பதுண்ணே.
முந்நூற்றி நாற்பதா?
இந்த குவார்டர்ண்ணே நூற்றி நாற்பத்தஞ்சு. நூற்றி நாற்பத்தி ரெண்டா? ஆமாம், ரெண்டுண்ணே.
அறுபத்தஞ்சு. துட்டு குறையாத மாதிரி இருக்குது.
முந்நூற்றி நாற்பது போனால் நூற்றி அறுபது ரூபா இருக்கும் ஐநூறுரூவாய்க்கு.
எழுபது அறுபது தானே? எழுபது அறுபது தானே? நூற்றி எழுபது அறுபது.
ஏண்ணே இன்னும் உலகம் தெரியாமல் மாதிரி பேசுகிறீங்கன்னா என்னென்ன அர்த்தம்?
சொல்லுங்க. உலகம் தெரியாத மாதிரியே பேசுறீங்களே, என்ன அர்த்தம்?
ஏன்னா எதுலையாச்சும் ஒன்று எடுத்தால் சரி. இதுலேயும் அஞ்சு, இதுலேயும் அஞ்சு.
அதுதான் கேட்கணும்ல.
அது அது அரசாங்கம் அறிவிச்சு தான் நம்ம எடுக்க வாங்குறோம்.
இல்ல இல்ல,
ஆ
இல்ல உலகம் தெரியாதவங்க கேட்குற மாதிரி கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
என்ன
இங்கே நம் அதாவது விருதுநகருக்கு இங்கிட்டு தான் அஞ்சு ரூபா, அங்கிட்டுலாம் போனீங்க பத்து ரூபா, குவார்ட்டருக்கு ஆஃபுக்கு இருபது, புல்லுக்கு நாற்பது.
அறிவிச்சு தான் எல்லாத்துலேயும்.
கழுத்தா இருக்காங்க. நானே மெட்ராஸில் போய் நாற்பது ரூபா கொடுத்து புல்லு வாங்கியிருக்கேன். இவ்வளோக்கும் ஐடி கார்டை காட்டியும் கூட வாங்கியிருக்கேன். அவன் ஒரே வார்த்தை, நீங்களாம் டாஸ்மாக் வேலை பார்க்கையா வெளியே செல்லாத அப்படின்ட்டான்.
ஆ
வாயை மூட்டு பிசாம வந்துட்டேன். எப்படி வாயை மூட்டு பிசாம வந்துட்டேன்.
சரி ரைட்டு, விடுங்க விடுங்க. ஆ சொல்லுங்க
ஒரு ரம்மு ஒன்று
சரியா போச்சு.
சொல்லுங்கய்யா. ரொம்ப ஒன்று குறைஞ்சதா கூடுனதாமா?
ஆ
சரி,
சாட்சி
ஆ நாற்பத்தஞ்சு
நான் அதை எடுத்துருக்கேன்,
டை கையை விட்டுறக்கூடாது.
ஒயிட் என்ன
இதை எடுத்துருக்கேன்.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
ஒரு குவார்ட்டர் மட்டும் போதும்.
போட்டு போதுமா?
என்னது வேணும்?
ஆமாம்.
ஒயிட் தான் கேட்டேன்.